தமிழுக்கும் தமிழர்களுக்கும் வணக்கம். இந்த சிந்துபாத்து கதை மாதிரி சீமான் விஜயலட்சுமி வழக்கு பார்த்தீங்கன்னா நீண்டு போயிட்டே இருக்கு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் தற்போது ஒரு விஷயம் நடந்திருக்கு. உச்சநீதிமன்றத்தில் விஜயலட்சுமி தரப்பினர் பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமியிடம் சீமான் நேரடியாக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ஒரு மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. இந்த சமயத்தில் உச்சநீதிமன்றம் சீமானுக்கு ஏகப்பட்ட அழுத்தத்தை கொடுத்த பிறகு சீமான் தரப்பினர் பார்த்தீங்கன்னா எழுத்து வடிவமாக சீமான் அவர்கள் மன்னிப்பு கேட்பாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் உச்சநீதிமன்றத்தில் அனைவருமே சீமானுக்கு எதிராக தான் இந்த விஷயத்தில் அமைஞ்சிருக்காங்க அப்படின்றது எந்த ஒரு இடத்துல தெளிவாக தெரிய வந்துருச்சு அப்படின்னா, சீமான் தரப்பினர் எவ்வளோ விஷயங்களை முன் வச்சு பேசியுமே அதை துளியும் ஏற்றுக்காம சீமான் விஜயலட்சுமியிடம் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு அங்கிருந்த உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதிபதிகள் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சீமானுக்கு எதிராகவே பேசிட்டு இருந்த காரணத்தினால அங்கிருந்த நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளரான வழக்கறிஞர்கள் பார்த்தீங்கன்னா சீமான் மட்டும் மன்னிப்பு கேட்டால் பத்தாது, விஜயலட்சுமியும் நேரடியாக சீமானிடம் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு வேலையில இந்த ஒரு விஷயத்திற்கு மறுப்பு தெரிவித்து விஜயலட்சுமி தரப்பினர் பார்த்தீங்கன்னா இதை நாங்கள் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிய பிறகு உச்சநீதிமன்றம் இறுதியாக சீமானுக்கு எதிராக தான் இந்த ஒரு வழக்கு முடிச்சிருக்காங்க அப்படின்றதா தெரிய வருது. சீமான் எழுத்து வடிவத்தில் மன்னிப்பு கேட்டு ஆகணும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட முறையில் விஜயலட்சுமி இடத்துல மன்னிப்பு கேட்கணும், இந்த ஒரு விஷயம் வெளிவராமல் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சீமானுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை முடிச்சிருக்காங்க. சீமானுடைய அரசியல் வாழ்க்கையில் ஏற்கனவே இந்த விஜயலட்சுமி விவகாரம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடியாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிம்பத்தியின் காரணமாக ஒரு பொண்ணை இப்படி ஏமாத்திட்டாரே சீமான் அப்படின்ற ஒரு விமர்சனம் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருந்துட்டு இருக்கு. இப்படி இருக்க வேளையில உச்சநீதிமன்றத்தில் சீமான் மன்னிப்பு கேட்டுட்டாரு அப்படின்னா ஒரு பாலியல் வழக்கில் நேரடியாக அந்த பெண்ணிடம் மன்னிப்பு கேட்ட ஒரு அரசியல்வாதியாக சீமானுடைய வரலாறு மாறிடும் அப்படின்ற காரணத்தினால இந்த ஒரு விஷயத்திற்கு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் ஆரம்பிச்சு நாம் தமிழர் கட்சியுடைய ஆதரவாளர்கள் வரைக்குமே கொந்தளிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் இதை அடமொழியாக வச்சிருந்தா நிச்சயமாக இது ஒரு பெருமையான விஷயமாக மாறி இருக்கும். எப்படி கருணாநிதிக்கு கள்ளக்குடி கருணாநிதி அப்படின்னு பேர் வந்துச்சோ அந்த மாதிரி சீமானுக்கு ஒரு விஷயம் வந்திருந்தா நிச்சயமாக இது பெருமைப்படும்படியாக தான் அமைஞ்சிருக்கும். ஆனால் இது ஒரு பெண் விவகாரம் அப்படின்ற காரணத்தினால இது சீமானுக்கு ஒரு பெரிய பிளாக் மார்க்காக தான் முடியும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.